கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த வீடியோ மூலம் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அஹ் புதிய கா ஒரு தொடக்கத்தை ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில கொடுத்திருக்கிறார். இந்த புதிய மாசம்ங்கிறது ஆஹ் ஒரு கரெக்டா ஒரு பதினோராவது மாதத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஆஹ் அந்த மாதம் ஃபுல்லா கர்த்தர் நம்மளை கிருபையாக சூழ்ந்து அவருடைய இரக்கத்தினால நம்மளை ஆஹ் நன்மையான பாதையில் நம்மளை நடத்தியிருப்பார். ஆஹ் நீங்களும் சமாதானத்தோடு ஆஹ் இந்த காரியத்தை ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க வாழ்க்கையில கடந்து வந்திருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். ஆனா சில நேரங்களில மனிதர்களுக்கு அஹ் போராட்டம் ஏதாவது ஒரு காரியத்துல வந்துடும். ஆனாலும் அதை தாண்டி செல்றதுக்கு தான் நமக்கு பலன் இருக்கிறது இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய பலன் ஆஹ் உன்னுடைய உன்னுடைய பலன் குன்றி போகிற சமயத்துல என்னுடைய பலன் வந்து பூரணமாக விளங்கும், என்னுடைய கிருபை உன்னை சூழ்ந்து கொள்ளும் அப்படின்னு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறார். நீங்க எந்த ஒரு காரியத்துல நான் என்னால நடக்க முடியல, பாரம் என்னை அழுத்துகிறது, நான் எப்படி இந்த சுமைகளை தாங்கி செல்வேன் என்று நீங்க ஒரு கலக்கத்தோடு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய இரக்கம் உன் மேல இருக்கிறது, என்னுடைய தயவுள்ள கரம் உன் மேல இருக்கிறது, நிச்சயம் உன்னை எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த புதிய மாசத்தின் வாக்குத்தத்தமே யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, என் கண்களிலே உனக்கு கிருபை கிடைத்தது என்று ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறார். அவருடைய கண்களில நமக்கு ஒரு இரக்கத்தை நம்ம கிடைச்சிட்டுனாலே நம்ம வாழ்க்கையில ஆஹ் எவ்வளவு உபத்திர போராட்டம் நம்மளை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் அதிலிருந்து கர்த்தர் நம்மளை தூக்கி எடுத்து நம்மளை விசாலமான ஒரு சமாதான பாதையில நம்மளை அவர் நடத்துவார். ஏதோ ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். இந்த சிறையிருப்பு என் வாழ்க்கையில தொடர்ந்து இருக்கிறதே அப்படின்னு நீங்க வேதனையோடு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைச்சது, ஒரு தயவு ஒரு இரக்கம் கிடைச்சிட்டு நீங்க கவலைப்படாத. அந்த பாரமும் உன்னை அந்த போராட்டமும் உன்னை அழுத்தி கொண்டிருந்தாலும் அது எல்லாவற்றிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். பெரிய ஒரு அதிகாரியோ இல்லை ஒரு செல்வந்தரோ அவங்க கண்களில் நமக்கு தயவு கிடைக்கணும், நம்ம எவ்வளோ நாள் பிரயாசப்படுகிறோம், ஓடி போறோம் அவங்கள தேடி. ஆனாலும் அதை படைத்தவர், உருவாக்குனவர், ஆஹ் அவரு இந்த உலகமே அவருக்குள்ளது, அவரு தான் உருவாக்குனார். நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லா காரியத்தையும் அவர் தான் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். வானமும் பூமியும் அவருடையது. அப்போ அந்த ஆண்டவர் சொல்கிறார், என் கண்களில் இருந்து உனக்கு கிருபை கிடைச்சது அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். நீங்க ஒரு பயத்தோடு இருக்கலாம், நடுக்கத்தோடு இருக்கலாம். என் வாழ்க்கையில என்ன சம்பவிக்க போகிறது என்று எனக்கு தெரியல, அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு ஒரு கட்டத்துல நான் இருக்கிறேன் என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய கரம் உன்னை தாங்கும், தயவுள்ள கிருபை நிறைந்த கரம் என்னை தாங்கும். நம்ம தாவீது சொல்றார் தொண்ணூத்தி நாலாவது சங்கீதத்துல, ஆஹ் பதினெட்டாவது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது, என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று. ஆஹ் என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போதே கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. அவருடைய கிருபை நம்மளை தாங்கும். நம்ம உங்க கால் சறுக்கி மற்றவங்க முன்பாக என் குடும்பம் வெட்கப்பட்டு போயிருமோ என்று நீங்க துக்கம் அடைஞ்சு கொண்டு இருக்கலாம். ஆனால் சொல்லுகிறார் ஆண்டவர், உன் கால் சறுக்கிற நேரத்துல, உன் குடும்ப ஒரு சூழல்ல நெருக்கமான காரியம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல என்னுடைய கிருபை இறக்கும் உன்னையும் உன் குடும்பத்தையும் தாங்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். நீங்க நினைக்கலாம், ஆஹ் மற்றவங்கெல்லாம் நீதிமானா இல்லை, அவங்க அக்கிரமம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நன்மை நடக்க, ஆஹ் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகுது, என் வாழ்க்கை என் குடும்பத்துல என் பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் நடக்கலையே என்று நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் அவங்க வாழ்க்கையில அது நன்மையான முடிவுன்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் நமக்கு மற்றவங்க நம்ம நம்ம மேல படுகிற பார்வை அற்பமாக இருக்கலாம். ஆனாலும் அது முடிவு வந்து அந்த அற்பமானதாகவே முடிஞ்சிடாது. உங்களுக்கான உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியத்தை ஆண்டவர் வச்சிருப்பார். அதை நிச்சயம் நீங்க காத்திருங்க. அந்த காத்திருத்த பாதையில கொஞ்சம் தடுமாற்றம் வரும், பலகீனம் வரும். ஆண்டவர் அவருடைய கிருபை நம்மளை தாங்கி கிருபையாக நடத்தும். நம்ம நீதிமானாக வாழ்ந்தா என்ன நம்ம வாழ்க்கையில நடந்துருமோ என்று நீங்க நினைப்பது உண்டு. இல்லை இல்லை, நம்ம பாருங்க, நோவாவை குறித்து நம்ம வாசிக்கிற போது நீதிமானாக வாழ்வதனால கர்த்தருடைய கண்களில நோவாக்கு கிருபை கிடைத்தது நம்ம வாசிக்கிறோம். அங்க அந்த ஜனங்கள் எல்லாம் அக்கிரமமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆஹ் ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஜீவியத்தை செய்து கொண்டிருந்தாங்க. ஆனாலும் அந்த கூட்டத்துல அந்த ஜனங்கள் மத்தியில நோவாவும் நோவாவுடைய குடும்பமும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ஆஹ் அவருக்கு முன்பாக நீதிமானாக இருந்தபடினால கர்த்தருடைய கண்களிலிருந்து நீதிமானாக கண்ட அந்த நோவாவுடைய குடும்பத்துல ஒரு கண்களில கிருபை கிடைச்சது. அது எவ்வளவு பெரிய நன்மை பாருங்க. எல்லாருக்கும் அந்த கிருபை கிடைக்கல, ஏன்னா அவங்கெல்லாம் நீதிமானாக வாழல. ஆனாலும் ஆஹ் நோவாவுடைய குடும்பம் ஆண்டவருக்கு முன்பாக நீதிமானாக இருக்கிறபடினால கர்த்தருடைய கண்களில அந்த குடும்பத்துக்கு ஒரு கிருபை கிடைத்தது. எத்தனையோ நன்மை செஞ்சுட்டேன், எனக்கு எப்படி நடக்கும்னு நீங்க நினைச்சு கொண்டு இருக்கலாம். இல்ல, உங்களுக்கு மற்றவங்க வேணா அதை ஆஹ் புறம்பு தள்ளிட்டு போயிடலாம், அற்பமாக நினைக்கலாம். ஆனா உங்கள் நீங்க செய்த நன்மைகளும் நீங்க செய்த உதவிகளையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்பாக நீங்க உத்தமனும் சன்மார்க்கும் நீதிமானாக இருந்ததுபடினால நிச்சயம் உங்க குடும்பத்திலேயும் ஆசீர்வாதம் கண்டிப்பா கண்டிப்பாக வரும். அதற்கான காரியத்தை இந்த மாதத்துல கர்த்தர் ஏற்படுத்தி தருவார். உங்களுக்கு அவருடைய கண்களில கிருபை கிடைச்சிட்டுனாலே போதும், எல்லா எதிரான சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றுவார். உங்களுக்கு நன்மையான காரியம் கர்த்தர் நிச்சயம் உங்க வாய்க்க பண்ணுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் அன்பு தகப்பனே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக இந்த வேளையில் மனதார வேண்டிக் கொள்கிறேன். அவங்க வாழ்க்கையில ஒரு நன்மையும் ஏற்படலையே என்று அவங்க கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனாலும் உம்முடைய கண்களில உம்முடைய பிள்ளைகளுக்கு, அவங்க குடும்பத்திற்கு ஆண்டவரே கிருபை கிடைச்சிட்டுனா, இரக்கம் உண்டாயிட்டுனா, நிச்சயம் அவங்களுடைய சூழல் இப்ப இருக்கிற ஆண்டவரே கஷ்டமான கடினமான இருந்த பாதை மாறி அவங்கள ஆண்டவரை நீங்க சமாதான பாதையில நடத்துவீங்க, நன்மையின் பாதையில நடத்துவீங்க, ஆசீர்வாதமான பாதையில நடத்துவீங்க. உம்முடைய வல்லமை உள்ள கரம் அவங்களை தாங்கி ஏந்தி நடத்தட்டும். அவங்க கால் சறுக்காதபடி நீங்க உள்ளங்கையில ஏந்தி கொள்ளுங்க. உம்முடைய கிருபை அவங்கள தாங்கட்டும்ப்பா. மனிதர்களுக்கு முன்பாக அவங்கள நீங்க ஆண்டவரே ஒரு உயர்வான இடத்துல வைப்பீங்கப்பா. தூசிக்கப்பட்ட ஆண்டவரே உதாசீனப்படுத்த ஆண்டவரே ஜனங்களுக்கு முன்பாக அவங்களை மேன்மையாக வைப்பீங்க. உம்முடைய கரம் அவங்களை தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.